இரண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை, ரைட், ரெண்டு நம்பர், ஒரு நம்பர் ஏன்னு எடுத்துக்கலாம், ஒரு நம்பர் பின்னு எடுத்துக்கலாம். ரெண்டு நம்பர்னுடைய கூட்டுத்தொகை வந்து 528. அந்த ரெண்டு நம்பர்னுடைய HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33. ரைட், இந்த நிபந்தனையை பூர்த்தி செய்யற மாதிரி எத்தனை ஜோடிகள் இருக்கு அப்படிங்கிறது, எத்தனை எண்களினுடைய ஜோடிகள் இருக்கு அப்படிங்கிறது கேள்வி. ரைட், ஸோ எல் டிவிஷன்ல இது ஏ, இது பின்னு எடுத்துக்கலாம். இதுல இருந்து HCF வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ரேஷியோஸ் கிடைக்கும், எக்ஸ் ஒய்ங்கிற ரேஷியோஸ். அப்போ HCF தான் 33. இப்போ நான் ஏவை எப்படி எழுதுறேன் அப்படின்னா 33 எக்ஸ்ன்னு எழுதுறேன், பி என்னவா எழுதுறேன் அப்படின்னா 33 ஒய்யா எழுதுறேன், ஈக்குவல் டு 528. ஸோ 33 காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா x plus y equal to 528. X plus y equal to 528 divided by 33. Right, so இது மூணால் டிவைட் ஆகக்கூடிய நம்பர். மூணால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 11 முறை. இதை மூணால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 1, மீதி 21, 22க்கு 7 முறை 21, மீதி 6 முறை 18. மறுபடியும் இது 11ஆல் டிவைட் ஆகக்கூடிய நம்பர் 16. இப்போ x plus y equal to 16ன்னு மாற்றியாச்சு. நல்லா ப்ராப்பராக கவனிங்க. எந்த கேள்வியில ஜோடிகள் கண்டுபிடிங்க, இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி எத்தனை ஜோடிகள் இருக்குன்னு எந்த கேள்வி கேட்டாலும் சரி, HCF அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்வியில இல்லாம இருக்காது. HCF இருந்தாதான் அதை வச்சு நம்ம கணக்கே போட முடியும். அந்த HCF நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, கேள்வியில கொடுத்தது ரெண்டு எண்களினுடைய கூடுதல், அந்த HCF use பண்ணி அந்த ரெண்டு எண்களினுடைய விகிதங்களினுடைய கூடுதலாக நம்ம மாத்துறோம். Right, sum of the two numbers கேள்வியில கொடுத்துருப்பாங்க. HCF use பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, right, sum of the ratio of the two நம்பர்ஸாக நம்ம மாத்துறோம். ரைட், சம் கொடுத்திருந்தாலும் அதே தான், இல்லை ப்ராடக்ட் கொடுத்திருந்தாலும் அதே தான். ரெண்டு நம்பர்னுடைய பெருக்கல் பலன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா ரெண்டு நம்பர்னுடைய விகிதங்களினுடைய பெருக்கல் பலனாக நம்ம மாத்திக்கிட்டு தான் ஆன்சர் பண்ண போறோம். ரைட், எந்த நம்பரெல்லாம் கூட்டினா 16 கிடைக்குங்க? ரைட், 1ஐயும் 15ஐயும் கூட்டினா 16 கிடைக்குமா? 2ஐயும் 14ஐயும் கூட்டினா 16 கிடைக்குமா? 3ஐயும் 13ஐயும் கூட்டினா 16, 4ஐயும் 12ஐயும் கூட்டினா 16, 5ஐயும் 11ஐயும் கூட்டினா 16, 6ஐயும் 10ஐயும் கூட்டினா 16, 7ஐயும் 9ஐயும் கூட்டினா 16, மறுபடியும் 8ஐயும் 8ஐயும் கூட்டினா 16. இதுக்கப்புறம் நான் மறுபடியும் 9 7ன்னு வந்த ஜோடிகளை தான் திரும்ப எழுத போறேன். 9 7 10 6 11 5ங்கிறது அது ரிப்பீட்டட் பார்ட்ஸ், அதை விட்டுடலாம். இதுல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா சூஸ் பண்ணக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா கோ பிரைமை மட்டும்தான் எடுத்துக்கணுங்க. கோ பிரைம் அதாவது சார் பகா எண்களை மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா HCF அப்படிங்கிற ஒரு காமனான ஒன்றை ரெண்டு நம்பர்ல இருக்கக்கூடிய HCF காமனாக இருக்கும், அதை நம்ம வெளியே எடுத்துட்டோம். காமனாக இருக்கிறதுக்கு பேரு தான் HCF, அதை நம்ம வெளியே எடுத்துட்டோம். அப்போ அந்த எக்ஸ் ஒய்ங்கிற ரேஷியோவில் காமனாக எதுவும் இருக்கக்கூடாது. ஆனால் 2, 14ங்கிறது ரேஷியோவே கிடையாது. ரெண்டுலையும் 14லையும் காமனான டேர்ம் இருக்கா? அப்போ இதை கவுண்ட்ல எடுத்துக்க கூடாது. 4, 12லையும் காமனாக 4 இருக்கா? எடுத்துக்க கூடாது. 6, 10லையும் காமனா 2 இருக்கு. 8, 8ல காமனா 8 இருக்கு. இது எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்டிஷனுக்குள்ள வராத பேர்ஸ். அப்ப இந்த கண்டிஷனுக்குள்ள வர பேர்ஸ் எவ்வளவு அப்படின்னா 1, 15 அப்படிங்கிறது 1, 3, 13 அப்படிங்கிறது 1, 5, 11 அப்படிங்கிறது 1, 7, 9 அப்படிங்கிறது 1. அப்போ மொத்தம் 4 பேர்ஸ் இருக்கு. அந்த 4 பேர் என்னென்னங்கிறது இது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 4 பேர்ஸுங்க. ரைட், இதை தான் கோ பிரைமா சூஸ் பண்ணணும்னு சொன்னோம். ரைட், இப்போ 1க்கும் 15க்கும் காமனா எந்த நம்பருமே கிடையாது. அதனுடைய HCF 1. So அதனால அதை சூஸ் பண்ணியிருக்கோம் கோ பிரைம். 3ஐயும் 13க்கும் HCF 1, 5க்கும் 11க்கும் HCF 1, 7க்கும் 9க்கும் HCF 1. அதனால HCF மட்டும்தான் சூஸ் பண்றோம், கோ பிரைமாக இருக்கும். HCF 1 இருக்கணும். அப்படி 1 இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு கோ பிரைமாக இருக்குங்கிறத சொல்றோம். இந்த HCF 1 check பண்றதை விட 2க்கும் 14க்கும் HCF 1 வரலன்னு ஈஸியாக சொல்லிட முடியுது. அதனால அதை கூட ரிமூவ் பண்ணிடலாம். ரைட், திரும்ப நான் ரிப்பீட் பண்றேன். உங்களுக்கு ரெண்டு நம்பர்னுடைய டோட்டல் கொடுத்தாலும் சரி, இல்லை ரெண்டு நம்பர்னுடைய பெருக்கல் பலன் ப்ராடக்ட் கொடுத்தாலும் சரிங்க, அதை HCF மூலியமா அந்த ரெண்டு நம்பர்னுடைய ரேஷியோவா கன்வெர்ட் பண்ணுங்க. அந்த ரேஷியோக்கான பேர்ஸ், அந்த சம் பண்ணாவோ ப்ராடக்ட் பண்ணாவோ எவ்வளோ வருமோ அதனுடைய பாசிபிலிட்டிஸ் எழுதுறோம். ரிப்பீட்டட் பேர்ஸை விட்டுடுறோம். அடுத்தது வந்து கோ பிரைமை மட்டும் சூஸ் பண்றோம். ஸோ எது வந்து ரேஷியோவா இருக்கும், ஏன்னா 2, 14ங்கிறது ரேஷியோவே கிடையாதுங்க. காமனான டேர்ம் இருந்தால் அது ரேஷியோ இல்லை. அப்போ ரேஷியோ இல்லாததை ரிமூவ் பண்ணிட்டு கோ பிரைமா இருக்கக்கூடிய ரேஷியோஸை மட்டும் கவுண்ட்ல எடுத்துக்கிறோம். ரைட், ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கான்செப்ட்டுங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல.